கொள்கிறோம். நம்முடைய சென்னை குடிநீர் வடிகால் வாரியம் இந்த துறையை மாண்பு முதலமைச்சர் அவர்கள் ஏற்கனவே பார்த்து இந்த துறையை எவ்வளவு முன்னேற்ற முடியுமோ அவ்வளவு தூரம் முன்னேற்றியும் இடையிலே 10 ஆண்டு காலம் இதை கவனிப்பார் என்று இன்றைக்கு 3 ஆண்டு காலத்திலே இந்த துறையை பலவித முன்னேற்றங்களை கொண்டு வந்திருக்கிறார்கள். துறையிலே கிட்டத்தட்ட 58,000 பேருக்கு புதிய குடிநீர் இணைப்புகளும் 37,000 பேருக்கு கழிவுநீர் இணைப்புகளும் வழங்கி 850 கிலோமீட்டர் நீளத்திற்கு புதிய குடிநீர் குழாய்களையும் இணைப்புகளையும் வழங்கி கிட்டத்தட்ட 300 கிலோமீட்டருக்கு மேலாக புதிய கழிவுநீர் குழாய்களையும் வழங்கி, அதோடு மட்டுமல்ல தொடர்ந்து இருக்கிற பழுதுபட்ட 50 ஆண்டு காலத்திற்கு மேலான அத்தனை மின் மோட்டார்களையும் மாற்றியும் இன்றைக்கு 2021 சென்னையிலே ஒரு நாள் ஒன்றுக்கு மக்களுக்கு வழங்கி வந்த குடிநீருடைய அளவு 830 MLD. இன்றைக்கு நாள் ஒன்றுக்கு வழங்கக்கூடிய தண்ணீருடைய அளவு 1100 MLD பாதுகாக்கப்பட்ட குடிநீர் சென்னை மாநகருக்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்களுடைய இந்த 3 ஆண்டு காலத்திலே வழங்கி வருகிறார்கள். சரி, இந்த நிகழ்ச்சியிலே முதலமைச்சர் வந்து கலந்து கொள்கிறார். அதற்கு முழு தகுதியும் பெற்றிருக்கிற காரணத்தால் தான் நம்முடைய முதலமைச்சர் இதிலே வந்து கலந்து கொண்டிருக்கிறார்கள். டிக்கி நிறுவனத்தோடு ஒப்பந்தம் செய்து நமது குடிநீர் வாரியம், சென்னை குடிநீர் வாரியம் அவர்களோடு ஒப்பந்தம் செய்து இங்கு பணிபுரிந்திருக்கின்ற தூய்மை பணியாளர்களை தொழில் முனைவர்களாக ஆக்குவதற்காக ஒரு ஒப்பந்தம் செய்து அவர்களுக்கு தேவையான பாதுகாப்பு உபகரணங்களை வழங்கியதோடு மட்டுமல்லாமல் 50% மானியத்துடன் அரசு நம்முடைய வங்கியினுடைய உதவியோடு இன்றைக்கு 100 புதிய துணை தொழில் முனைவோர்களை நம்முடைய முதலமைச்சர் உருவாக்கி இருக்கிறார்கள். வண்டியை வாங்கி தருவது மட்டுமல்ல, மானியம் தருவது மட்டுமல்ல, இந்த 7 ஆண்டு காலத்திற்கு 500 கோடி ரூபாய்க்கு தேவையான நிதியையும் தந்து அவர்களுக்கு வேலை வாய்ப்பையும் தந்திருக்கிறார் நம்முடைய முதலமைச்சர். சரி, இந்த முதலமைச்சர் இந்த 3 ஆண்டு காலத்தில் இந்த துறைக்கு, இந்த சமுதாய மக்களுக்கு என்னென்ன செய்திருக்கிறார் என்று சொன்னால், குறிப்பாக அமைச்சரவையிலே உயர்கல்வித்துறையிலே இந்த சமுதாய மக்களை உருவாக்கி இன்றைக்கு மிகப்பெரிய பெருமையை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் உருவாக்கி தந்திருக்கிறார்கள். அதுதான் இருக்கிறதுலே மிகப்பெரிய பெருமை. 50 ஆண்டு கால 60 ஆண்டு காலத்திற்கு பிறகு ஆதிதிராவிட பெருமக்கள் ஒரு மிகப்பெரிய துறைக்கு அமைச்சராக்கி பெருமைப்படுத்தியவர் நம்முடைய முதலமைச்சர். அது மட்டுமல்ல, இன்றைக்கு பல்வேறு நலத்திட்டங்களை இந்த சமுதாய மக்களுக்காக தொடர்ந்து அரசின் சார்பாக செய்து வருகிற முதலமைச்சர் இன்றைக்கு புதிய தொழில் முனைவோர்களை உருவாக்க வந்திருக்கிறார்கள். அவர்கள்தான் இதற்கு தகுதியானவர். அம்பேத்கர் மணிமண்டபத்திலே முழு உருவச்சிலையை நிறுவினாலும் சரி, துளசிதாசருக்கு மண்டபமும் கட்டி தந்தாலும் சரி, அனைவருமே இந்த சமுதாயம் பெருமைப்பட வேண்டும் என்று நம்முடைய முதலமைச்சர் பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். எனவே அவர்தான் முழு தகுதி பெற்ற தமிழ்நாட்டில் ஒரே தலைவர், இந்த சமுதாய மக்களுக்கு நன்மை செய்ததிலே தலைவர். அவரை மீண்டும் ஒரு முறை உங்கள் அனைவரின் சார்பாக இருகரங்கூப்பி வருக வருக என்று வரவேற்று அமைகிறேன். வணக்கம், நன்றி.
மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். எல்லாருக்கும் எல்லாம் என்பதுதான் திராவிட மாடல் ஆட்சியின் அடிப்படை கோட்பாடு. அனைவரின் வாழ்க்கை தரத்தையும் உயர்த்தி பார்க்க வேண்டும் என்ற மாபெரும் கனவுகளை தன்னுள் கொண்டு திட்டங்களை நமக்கு அளித்து வருகிறார்கள் நம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். அண்ணல் அம்பேத்கர், தந்தை பெரியார் கண்ட சமூக நீதி கனவுகளை களத்தில் சாத்தியப்படுத்தும் விதமாக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தூய்மை பணியாளர்களை தொழில் முனைவோர்களாக மாற்றும் மகத்